ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆனந்த அனுபவம் என்ற தலைப்பில் 8வது பாடலில் கொண்டான் அடிமை குறியான் பிழை ஒன்றும் கண்டான், கொண்டான் அடிமை குறியான் பிழை ஒன்றும் கண்டான், கழித்தான் கலந்திருந்தான், பண்டாய நான்மறையும் ஆகமும் நாடும் திருப்பதுவில் வான்மயத்தான் என்னை மகிழ்ந்து. பண்டாய நான்மறையும் ஆகமமும் நாடும் திருப்பொதுவில் வான்மயத்தான் என்னை மகிழ்ந்து இப்பாடலை பதிவு செய்கின்றார். பழைய காலம் முதல் இந்த அருள் காரியப்படுவதற்கு முன் பராபரை உணர்வு, பராபரை அறிவு வரை சென்றனர் என அட்டக 3வது பாடல் உறுதி செய்கிறது. பரம்பர உணர்வால் பராபரை அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் அன்முதல் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெருஞ்சோதி அரசே என்கின்றார். ஆக பராபரை அறிவு வரை சென்று சிவம் சக்தி ஆற்றலை பெற்றனர். அன்று புது அதுதான். அந்த காலகட்டத்தில் அவர்கள் இயற்றிய தவம், அதற்குரிய மந்திரம், அதனால் அடைந்த பதநிலைகள் எல்லாம் முடிவானது. அதற்கு மேல் ஒரு முடிவு கிடையாது. அன்று அதுதான் ஏகன். அதுவே முத்திநிலை சித்திநிலை எனவும் அல்லது சாமீப சாரூப சாலோக சாயுச்ச பதவியாக கூறப்பட்டது. அன்று அதுதான் திருப்பொது. இதனை நம் பெருமான் 5346ஆம் பாடலில் எம்பொருள் எம்பொருள் என்றே சொல்லும் எல்லா சமயத்துள் எல்லாருக்கும் ஒன்றே. செம்பொருள் என்பது பாரி திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என்கின்றார். அவர்கள் மனதாகிய மூச்சுக்காற்றை மனதை வென்று யோக ஞானம் பயின்று 12ஆம் படியாகிய பராபரி அறிவு பெற்றனர். இந்த அறிவு சக்திக்கு உரியது. அவர்கள் கண்ட யோக ஞான அனுபவ அக அனுபவ காட்சி. சிதம்பரம் என்பது புருவமத்தி உள் விந்துவும் நாதத்தின் உதவியால், விந்துவை நாத உதவியால் அவர்கள் ஆதாரம் கடத்தி அவர்கள் கண்ட அனுபவம் சிற்சபையில் பொன்னம்பல காட்சி. இதனை 21,600 மூச்சுக்காற்றை வென்றதால் 21,600 தங்க ஓட்டுடன் பொற்சபையில் சிற்சபா நாதாராகிய சிதம்பரத்தில் நடராஜர் நடனமாடுவதாகும். அதில் சி ஒளி இயக்கம், வா காற்று இயக்கம், காம விருப்பு வெறுப்பு அற்று வள்ளியாகிய மனதை வென்றதால் நடராஜர் சிவம் உடனாய சிவகாம வள்ளி சக்தி என்று உருவம் வழங்கினர். இது பூர்வ ஞான சிதம்பரம். மறைக்கப்பட்டது வெட்டவெளி, சிதம்பர ரகசியம் உள்ளது என. ஆனால் இன்று காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் தலைக்கும்படி செய்யும் இயற்கை உண்மை தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி கடவுள் ஒளி இயக்கமாகிய அறிவு மார்க்கத்தை வெளிப்படுத்தி கடவுள் நிலையறிந்து அம்மயமாக வழி கூறுகிறார். அன்று உள்ள பொது பழையது, இன்று உள்ள பொது புதியது, சிறப்பது. இதனை அகவலில் பொதுவது சிறப்பது, புதியது பழையது, அது அது வாய்த்திகள் அருட்பெருஞ்சோதி என்பார். அன்று அக்கடவுள் ஏகன், இன்று அக்கடவுள் அநேகன், அருட்பெருஞ்சோதி ஏகன் என்கின்றார். பரமாகாச சொரூபர் இறைவன் பெரும் சோதி பேரறிவு, அவரே எல்லா உயிரிலும் நீக்கமர நிறைந்துள்ளார். ஆன்ம சிற்றணு ஒளி, ஒளிக்குள் ஒளியாக உள்ளார். அறிவு சிற்றறிவு, சிறிய ஜோதி. இந்த சிற்றறிவு பெரிய அறிவாக்க மாற்ற வேண்டும். சிறிய ஜோதியை பெரிய ஜோதியாக, சிறிய தயவை கொண்டு பெரிய தயவாக நாம் ஜீவகாருண்யம் செய்ய செய்ய இந்த அருள் பேரருளாக மாறினால் சிறிய விளக்கத்தை கொண்டு கடவுளின் பெரிய விளக்கமாகிய அருட்ஜோதியை நாம் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் பெறக்கூடும், அல்லாது மற்ற வகையால் பெறக்கூடாமை நிச்சயம் என்கிறார். அதனால் கடவுள் கூறியபடி பொய் நெறி அனைத்தினும் புகுத்தாது எனையருள் செந்நெறி செலுத்திய சிற்சபை சிவமே எனவும் கருணையும் சிவமும் பொருள் என காணும் காட்சி பெறுக, மற்றது யாவும் மருள் நெறி என இறைவன் கூறியதால் இவர் ஆண்டவரிடத்த அன்பும் உயிரல்பால் தயவும் கொண்டு செயல்பட்டதால் என்னை அவருடைய அடிமையாக கொண்டு அருள் புரிந்தான். அதனால் என் பிழையாதும் பாராது நான் செய்த அன்னவிரயம் கண்டான், இன்பமடைந்தான். அதனால் தன் அருள் ஒளி என்னுடன் கூடி மகிழ்ந்தான். தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே என இறை அக அனுபவத்தை பற்றி பாடலில் நம் பெருமான் பதிவு செய்கின்றார்கள். அடுத்து ஆனந்த அனுபவம் 9ஆம் பாடலில் கண்டேன் களித்தேன் கருணை திரு அமுதம் உண்டேன் அழியா உரம் பெற்றேன் பண்டே என்னை உவந்து கொண்டான் எழில் ஞான மன்றம் தன்னை உவந்து கொண்டான் தனை என இப்பாடலை பதிவு செய்கின்றார். கண்டேன் இல்லாமல்ல இயற்கை உண்மை தனி பெரும் பதியாகிய கடவுளை 2000 ஆண்டுகளுக்கு முன் திருவள்ளுவர் தேவர் அறம், பொருள், இன்பம், வீடு என உறுதிப்பொருள் 4 கூறினார். இந்த திருக்குறளுக்கு உரை எழுதிய பரிமேலழகர் வீடு என்பது ஆன்மா விடுதலை பெற வேண்டும், அது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமை தாகலின் துறவு எனும் காரண வகையால் கூறப்பட்டது என்கின்றார். மேலும் சித்தர்கள் முனிவர்கள் யாவரும் கண்டது காற்றின் இயக்கம். ஆனால் இப்போது இயற்கை உண்மை கடவுள் ஒளியக்கத்தை வெளிப்படுத்துகிறார். அவர் வள்ளல் பெருமானை வருவிக்குற்று அகம் என்பது ஆன்மா, புறம் என்பது மனம். இதுவரை வந்தவர் மனதை வென்றனர். ஆனால் அகம் எனும் ஆன்மா, இந்த ஆன்மாவை பற்றி அறிந்த ஞானியருக்கு அந்த ஆன்மாவை அடைய வழி கூறாமையால் அவர்கள் மலமைந்து வென்றாலும் இயற்கை உண்மை அறிவாகிய ஆன்ம அறிவை கொண்டு அறியவில்லை. அந்த அறிவு கருணை வடிவாக இயற்கையாகவே உள்ளது. ஆனால் அந்த ஆன்மா விருப்பு காரணமாக தன்னை அறியவில்லை என இந்த இயற்கை உண்மை அறிவை விளங்கி விளக்கம் பெற்று விளக்கம் செய்ய வந்தவர்தான் நம் ஐயா. இயற்கை உண்மை கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். அந்த அறிவு மனித தேகமாகிய ஆலயத்தில் வியாபகமாக உடல் முழுவதும் பரவி உள்ளது என கூறி அந்த ஆன்ம அறிவை பெற அருளறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் மருளறிவு என்று வகுத்து மெய் சிவம் என்கின்றார். சிவம் என்பது அண்டம், சி என்பது சேரமாகிய இறைவன், பேரொளி, பெரும் ஜோதி எல்லாம் உடையவராய் நடு நின்று அருள்வெளியில் எல்லாவற்றையும் இயக்குபவர் தனி சிவம். வகரம் என்பது இறைவன் இயக்க தடையற்ற இயக்கமாகிய காற்றின் இயக்கம் இயங்குகிறது. இம் என்பது ஆ பிளஸ் உ பிளஸ் இம், ஓம் எனும் நாதமாக அண்ட சராசரம் முழுவதும் நாம் காண இயலாது உணரக்கூடிய வகையில் காற்று வீசிக்கொண்டு உள்ளது. இது தனி சிவம். அருள் என்பது தனி சிவம் அருள். தனி சக்தி என்பது பேராற்றல் ஜோதி. தனி சிவமும் தனி சக்தியும் கூடி நின்று அருள் சக்தியாக அண்ட சராசரம் யாவற்றையும் இயக்குகிறது. உலகம் என்றால் உலகத்தில் வாழும் உயிர்கள், அண்டம் என்றால் அண்டத்தில் வாழும் உயிர்கள். உலகம் உயிர் கண்ணுக்கு தெரியும், அண்ட உயிர் கண்ணுக்கு தெரியாது. இதை சூக்கும வடிவம், சூழ வடிவம், இதற்கு காரணமான வடிவம் கடவுள். அதனால் அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டமாகிய இந்த உடலில் உள்ளது என்கின்றார் நம் ஐயா. எவ்வாறெனில் 5112ஆம் பாடலில் அண்ட கோடி அனைத்தும் காணும் கண்கள் எய்தியே அறிந்தேன் அங்கை கனி போல அவற்றில் உள்ள செய்தியே, பிண்ட கோடி முழுதும் காணும் பெற்று பேசி பேசி வியக்கின்றேன் என் பெருமை தன்னையே எனவும் 5550ஆம் பாடலில் 5050வது பாடலில் அண்ட பரப்பின் திறங்கள் அனைத்தையும் அறிய வேண்டியே ஆசைப்பட்டதை அறிந்து திரித்தாய் அறிவை தூண்டியே பிண்டத்துயிர்கள் பொருந்தும் வகையும் பிரியும் வகையும் பிரியா வகையும் தெரித்தாய் பின்னையே என்கின்றார். அங்கை கனி என்கின்றார். நெல்லிக்கனியில் மேலுள்ள 6 கோடு போல் கொட்டையிலும் 6 கோடு இருக்கும். ஆக அண்டமிண்டம் அகம் புறம் யாவும் அருள் ஒளியால் உள்ளது உள்ளபடி கண்டு நமக்கு கூறுகிறார். எப்படி கண்டாரெனில் இறைவன் இவரை உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என்றார். அதற்கு ஒன்றே சிவம்தான் என்ற அறிவே, அதற்கு ஒன்றே சிவம் தான் என அறிந்த அறிவே தகும் அறிவு என்றார். இவர் எல்லா பற்றுக்களையும் விட்டு ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு தினசரி அன்னவிரயம் செய்ததால் கண்டேன் கழித்தேன் சிறிய தெய்வ கொண்டு பெரிய தெய்வ ஆகிய கடவுள் அருளை பெற்றதால் கருணை திரு அமுதம் உண்டேன் என்கின்றார். கடவுள் நிலையறிந்து அம்மையமானதால் அழியாவரமாகிய மரணமிலா பெருவாழ்வு பெற்றேன் என்கின்றார். பண்டே அன்றே என்னை வந்து அன்றே என்னை அடிமையாக்கி ஆண்ட ஜோதியே என்கின்றார். எழில் ஞான மன்றம் தன்னை உவந்து கொண்டான் தனை. முதல் நிலை தினசரி பலகாலம் ஜீவகாருண்யம் செய்து மனதில் ஆண்டவனை பற்றிய நினைப்பு, உயிர்கள் பற்றிய தயவு மட்டுமே நின்று சார் உலக வாதனை தீர்ந்து உரைமனம் கடந்தால் ஆற்றல் கூடும். இந்த ஆற்றலாகிய சக்தியை மேலும் கூட்ட இன்னும் தயவு அதிகமாகி தயவினால் தயாவண்ணால் இந்த ஆற்றலை உபகார சக்தி ஆன்ம ஒளியுடன் கூடும். அப்பொழுது உலக அறிவு கடந்து உடல் நிலையாமை பொருள் நிலையாமை உணர்ந்து அருளறிவில் கூடும். அருளறிவில் நின்று விருப்பு வெறுப்பு அற்று ஆண்டவரை எண்ணி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி நின்று நாம் ஜீவதயவு புரிய புரிய கடவுள் வந்து ஊன உடலே ஒளி உடலாக மாற்றணும் மாறும் நமக்கு என சத்தியம் செய்து கூறுகிறார். புத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளூர்களே எனவும், புத்தி அஞ்சேல் சற்றுமை நஞ்சே சிற்பொது தந்தையர் நித்தியம் சேர்ந்த நன்னெறியில் செலுத்தினீர் இனி நன் முத்தியும் ஞானமே சித்தியும் பெற்று முயங்கிடுவாய். சத்தியம் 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 சத்தியமே என 5 சத்தியம் செய்து நமக்கு உறுதிப்படுத்துகிறார். நம்பி செயல்பட்டால் நிச்சயம் பலனுண்டு. ராமலிங்கா அபயம். திருச்சிற்றம்பலம்.